தெலுங்கில் நாகார்ஜுனா நடிப்பில் வெளியான சூப்பர் என்ற திரைப்படத்தின் மூலம் நாயகியாக அறிமுகமானவர் நடிகை அனுஷ்கா ஷெட்டி. முதல் படமே அவருக்கு சூப்பர் ஹிட் கொடுக்க, அப்படியே 2006ஆம் ஆண்டு மாதவன் ஜோடியாக 2 படத்தில் அறிமுகமானார். அடுத்தடுத்து வேட்டைக்காரன், சிங்கம் சீரிஸ், வானம், தாண்டவம், அலெக்ஸ் பாண்டியன், இரண்டாம் உலகம், லிங்கா போன்ற படங்களில் நடித்தார். இவரது நடிப்பில் கடைசியாக மிஸ் ஷெட்டி மிஸ்டர் போலீஸ் ஷெட்டி என்ற திரைப்படம் வெளியாகி இருந்த நிலையில் மலையாளத்தில் ஒரு படம் நடித்து வருகிறார். 43 வயதாகும் நடிகை அனுஷ்கா ஷெட்டி இன்னும் திருமணம் செய்து கொள்ளாமல் இருக்கிறார். படத்துக்கு படம் கோடியில் சம்பளம் பெற்று நடித்து வந்த அனுஷ்கா ஷெட்டியின் முழு சொத்து மதிப்பு ரூபாய் 130 கோடி வரை இருக்கும் என கூறப்படுகிறது. படங்களுக்கு ரூபாய் 5 கோடி வரை சம்பளம் பெறும் இவர் விளம்பரங்களில் நடிக்க ரூபாய் 3 கோடி முதல் வாங்குகிறாராம்.